பக்தனின் கவலை பூஜ்ஜியம் இரண்டு. பிரகலாத மகாராஜர் மேலும் கூறுகிறார், உம்மிடம் சரணடைவது எப்படியென்பதை நான் இவர்களுக்கு கற்றுத்தர விரும்புகிறேன். பிராயேன தேவ முனய ஸ்வ விமுக்தி காமா மௌனம் சரந்தி விஜனே ந பரார்த்த நிஷ்டா நைதான் விஹாய கிருபணான் விமுமுக்ஷ ஏகோ நான்யம் துவத் அஸ்ய சரணம் பிரமதோ நுபஷ்யே. ஸ்ரீமத் பாகவதம் ஏழு ஒன்பது நாற்பத்து நான்கு. தமது சொந்த முக்தியில் பற்றுதல் கொண்டுள்ள சாதுக்களும் முனிவர்களும் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் இமயமலை போன்ற தனிமையான இடங்களை நாடிச் செல்கிறார்கள். அவர்கள் யாரிடமும் பேசுவதில்லை. சாதாரண மக்களோடு பழகினால் தமது உறுதி கெட்டுவிடுமோ வீழ்ச்சியடைந்து விடுவோமோ என்று அஞ்சு கிறார்கள். ஆயினும் இந்த மிகச்சிறந்த முனிவர்கள் இரவுபகலாக கடினமாக உழைக்கும் நாகரிகத்தையுடைய நகரங்களுக்கு வந்து மக்களுடன் பழகு வதில்லையே என்று பிரகலாத மகாராஜர் வருந்துகிறார். இத்தகைய முனிவர்கள் கருணை இல்லாதவர்கள். பிரகலாதரோ புலனின்பத்திற்காக தேவையின்றி கடினமாக உழைக்கும் வீழ்ச்சியடைந்துள்ள மனிதர்களுக்காக கவலைப்படுகிறார். பிரகலாத மகாராஜர் கூறுகிறார், நைதான் விஹாய கிருபணான் விமுமுக்ஷ ஏக, எம்பெருமானே, நான் எனக்கு மட்டும் முக்தியை விரும்பவில்லை. இந்த மூடர்களை என்னுடன் அழைத்துச் செல்லாமல் நான் வரப்போவதில்லை. நிலையிழந்த ஆத்மாக்களை தன்னுடன் அழைத்துச் செல்லாமல் அவர் கடவுளின் ராஜ்ஜியத்திற்கு செல்ல விரும்பவில்லை. வைஷ்ணவர் இப்படிப்பட்டவர். நான்யம் துவத் அஸ்ய சரணம் பிரமதோ நுபஷ்யே, உம்மிடம் சரணடைவது எப்படியென்பதை நான் இவர்களுக்கு கற்றுத்தர விரும்புகிறேன். அதுவே என் இலட்சியம். ஹரே கிருஷ்ண. கிருஷ்ணருடைய பக்தர்களாக மாறுங்கள். நீங்கள் இந்த கலையை கற்றுக்கொண்டு பிறகு உங்கள் வீட்டிலேயே நடைமுறைப்படுத்தலாம். நல்ல தயாரிப்புகளை உங்கள் இல்லத்தில் செய்து கிருஷ்ணருக்கு சமர்ப்பியுங்கள். அது ஒன்றும் சிரமமானதல்ல. நாங்கள் தினமும் உணவு தயாரித்து கிருஷ்ணருக்கு சமர்ப்பிப்போம். அத்துடன் மந்திரம் ஜபிப்போம். நமோ பிராமண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜெகத் தித்யாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. அவ்வளவுதான், அது ஒன்றும் மிக கடினமல்ல. ஒவ்வொருவரும் உணவு தயாரிக்கலாம் மற்றும் அதை கிருஷ்ணருக்கு சமர்ப்பித்து பிறகு அந்த பிரசாதத்தை எடுத்துக் கொள்ளலாம். அதன் பிறகு குடும்ப அங்கத்தினருடனோ அல்லது நண்பர்களுடனோ நீங்கள் அமர்ந்து கிருஷ்ணரின் படத்திற்கு முன் ஜபிக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. மேலும் தூய்மையான வாழ்க்கை வாழுங்கள், அதன் பலனை பாருங்கள். அனைத்து இல்லங்களிலும் ஒவ்வொரு மனிதனும் கிருஷ்ணரை புரிந்து கொள்ளும் கொள்கையை எடுத்துக் கொண்டால் அது வைகுண்டமாகிவிடும். உலகம் முழுவதும் வைகுண்டமாகிவிடும். வைகுண்டம் என்றால் அங்கு கவலை என்பது இல்லை. வைகுண்டம் வை என்றால் இல்லாமை, குண்டம் என்றால் கவலை. இந்த உலகம் மிகுந்த கவலை நிறைந்தது. சதா சமுத்விக்ன தியாம் அசத் கிரகாத் ஸ்ரீ பா புள்ளி ஏழு ஐந்து ஐந்து. நாம் இந்த தற்காலிக பௌதிக வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டோம். ஆகையால் நமக்கு எப்பொழுதும் கவலையால் தடங்கள் ஏற்படுகிறது. ஆன்மீக உலகில் இதற்கு நேர்மாறாக உள்ளது. வைகுண்டம் என்றால் கவலை இல்லாதது. நாம் கவலைகளிலிருந்து விடுதலை பெற விரும்புகிறோம். ஒவ்வொருவரும் தன்னைத்தானே கவலையிலிருந்து விடுதலை பெற முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு எவ்வாறு வெளியேறுவது என்று தெரியவில்லை.
போதைப் பொருளில் புகலிடம் கொள்வது கவலையிலிருந்து ஒருவரை விடுதலை பெற உதவாது. அது போதைப் பொருள், அது மறந்து போகும் நிலையை உண்டாக்கும். சில நேரத்தில் நாம் அனைத்தையும் மறந்துவிடுவோம், ஆனால் மறுபடியும் சுயநினைவு பெறும்பொழுது அதே கவலையும் அதே காரியங்களும் அங்கே இருக்கும். ஆகையால் இது உங்களுக்கு உதவாது. நீங்கள் கவலையிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால், நித்தியமான கிருஷ்ணரை புரிந்து கொள்ள வேண்டும். லெக்சர் ஆன் பிஜி பத்து. இரண்டு முதல் மூன்று வரை, நியூ யோர்க், ஜான்யுவரி ஒன்று, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு.